தேவைப்பட்டால் வெளி ஆட்களை வைத்து பேருந்து இயக்கப்படும். விழுப்புரத்தில் போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் பேட்டி. விழுப்புரத்தில் போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் புதிய பேருந்து நிலையத்தை பார்வையிட்டு ஆய்வு செய்தார். பின்னர் செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டி. விழுப்புரம் புதிய பேருந்து நிலையத்தில் இன்று மாலை திடீர் ஆய்வு மேற்கொண்ட போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் பேருந்து பயணிகளிடம் பேருந்து தடையின்றி செல்கின்றதா, பேருந்துகள் இயக்கப்படுவது குறித்து கேட்டறிந்தார். இதன் பின்னர் செய்தியாளர்களின் கேள்விக்கு பேட்டியளித்த அவர், போக்குவரத்து தொழிலாளர்களின் ஆறு கோரிக்கைகளில் நான்கு கோரிக்கையை நிறைவேற்றி கொடுக்க நாங்கள் தயாராக உள்ளோம். போராட்டம் செய்வதற்கு அவர்களுக்கு உரிமை உள்ளது. மக்களுக்காக அரசு பேருந்து எந்தவித தடையும் இல்லாமல் இயங்குவது எங்களது கடமை. அதை இயக்குவதற்கு அரசு சார்பில் நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகின்றது. மற்ற மாநிலங்களில் போக்குவரத்து தொழிலாளர்களுக்கு சம்பளம் மூன்று மாதங்களாக வழங்கப்படவில்லை. பென்ஷன் திட்டம் கிடையாது. ஆனால் தமிழகத்தில் மாதந்தோறும் ஒன்றாம் தேதி போக்குவரத்து தொழிலாளர்களுக்கு ஊதியம் வழங்கப்பட்டு வருகின்றது. போக்குவரத்து தொழிலாளர்களின் காலி பணியிடங்களை நிரப்புவதற்காக தமிழக அரசு சார்பில் அறிவிப்பு வெளியிடப்பட்டு அதற்காக தேர்வு நடத்தப்பட்டு அதில் வெற்றி பெற்றவர்களுக்கு தற்போது நேர்காணல் நடத்தப்பட்டு வருகின்றது. கடந்த ஆட்சியில் ஒரு பணியிடம் கூட நிரப்பப்படவில்லை. தேவைப்பட்டால் வெளியாட்களை வைத்து பேருந்துகளை இயக்கப்படுவதற்கும் நடவடிக்கை மேற்கொள்ளுவோம் என போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் விழுப்புரம் புதிய பேருந்து நிலையத்தில் ஆய்வு மேற்கொண்டு விட்டு செய்தியாளர்களுக்கு பேட்டி அளித்தார்.
மக்களுக்கான போக்குவரத்து பாதிப்பில்லாமல் செயல்படுத்த வேண்டும் என்று மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் உத்தரவிட்ட அடிப்படையில் காலையில் கோயம்பேடு எம்ஜிஆர் பேருந்து நிலையம், அடுத்ததாக கிளாம்பாக்கம் கலைஞர் நூற்றாண்டு பேருந்து நிலையம் ஆகியவற்றை பார்வையிட்ட பிறகு இப்பொழுது விழுப்புரம் பேருந்து நிலையத்தில் பார்வையிடுவதற்காக வந்திருக்கிறோம். இங்கே அனைத்து பேருந்துகளும் இயல்பாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. விழுப்புரம் அரசு போக்குவரத்து கழகம் தமிழ்நாட்டிலே இருப்பதிலே மிகப்பெரிய போக்குவரத்து கழகம், அதிக பேருந்துகளை கொண்ட போக்குவரத்து கழகம். காலையில் கடலூர், குடியாத்தம் ஆகிய இரண்டு இடங்களில் பணிமனைகள் சிறு சிறு சலபல சலசலப்புகள் இருந்தாலும் மற்றபடி எந்த பிரச்சனையும் இல்லாமல் பேருந்து போக்குவரத்து இருக்கிறது. பொதுமக்களை பொறுத்தவரை அவர்கள் எதிர்பார்த்து வந்த பேருந்துகள் இயங்கிக் கொண்டிருக்கின்றன. வழக்கமாக இயங்குகின்ற அதே அளவிற்கு இன்றைக்கு இந்த பகுதியிலும் பேருந்து போக்குவரத்து இருக்கிறது. இதே போன்று பொங்கல் வரை தொடர்ந்து அந்த அவர்களுடைய வேலைநிறுத்தம் நீடித்தாலும் போக்குவரத்து மக்களுக்கு எந்த விதத்திலும் பாதிக்காமல் செயல்படுத்த வேண்டும் என்று மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் உத்தரவிட்டிருப்பதை அதிகாரிகளோடு கலந்தாலோசித்திருக்கின்றோம். அவர்களும் அதற்கான பணிகளை செய்கிறார்கள். அதேபோல் போக்குவரத்து துறையில் இருக்கின்ற ஊழியர்கள், ஓட்டுநர்கள், நடத்துனர்கள் மற்றவர்களும் எல்லா இடங்களிலும் பணிக்கு வந்து தங்களுடைய பணியை செய்து கொண்டிருக்கிறார்கள். மக்களுக்கான அந்த போக்குவரத்து சேவை என்பது தொடர்ந்து கிடைத்து வருகிறது.
சார், பன்னெண்டாம் தேதி மேலே சிறப்பு பேருந்துகள்லாம் இயக்கப்பட வேண்டியது இருக்குது.
பேச்சுவார்த்தை ஏதாவது தொடங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்?
அதை ஈடுகட்டுறது எந்த மாதிரி ஓட்டுநர்கள் வெளிநடப்பு பண்ண போறீங்க?
வழக்கமாக இயக்குவதற்கு என்ன அளவிற்கு தேவைப்படுமோ அதற்கான பணிகள் நடைபெற்று வருகிறது. சிறப்பு பேருந்துகள் நிச்சயமாக இயக்கப்படும். காரணம், சென்னையிலிருந்து பொங்கல் திருநாட்களை முன்னிட்டு சொந்த ஊருக்கு செல்ல வேண்டும் என்று மக்கள் விரும்புவது இயற்கை, அது வழக்கமான ஒன்று. எனவே அவர்களுக்கு எந்தவித இடையூறும் இல்லாமல் அவர்கள் சொந்த ஊருக்கு செ செல்வ சென்று பொங்கல் திருநாட்களை கொண்டாடுவதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும்.
காலி பணியிடங்கள்லாம் நிரப்பாம இருக்கு.
பேச்சுவார்த்தை தொடர்ந்து பேச்சுவார்த்தை தோல்வி அடையிருக்கு.
ஓட்டுநர் நடத்துனருக்கான காலி பணியிடங்கள் நிறுத்தாம இருக்கு.
ஏன் சார் அது தோல்வி அடையுது?
பேச்சுவார்த்தை தோல்வி இல்லை. பேச்சுவார்த்தை ஒரு பேச்சுவார்த்தை என்றால் இரண்டு பக்கமும் பேசி ஒரு சுமூக முடிவு வர வேண்டும். அவர்கள் ஒரு ஆறு புள்ளிகளை சொல்லி அந்த ஆறு பாயிண்ட்டுகளுக்கான கோரிக்கையாக சொன்னாங்க. அதில் ஏற்கனவே இரண்டு நடைமுறையில் இருக்கிறது. இரண்டை செய்து கொடுப்பதற்கு உறுதியளித்திருக்கின்றோம். ஒரு ஆறு கோரிக்கைகளில் நான்கு கோரிக்கைகள் நிறைவேறி இருக்கிறது என்கின்ற பொழுது மற்ற கோரிக்கைகளுக்கு ஒரு குறிப்பிட்ட கால அவகாசமாவது கொடுத்தாவது அவர்கள் இந்த வேலைநிறுத்தத்தை கைவிட்டிருக்க வேண்டும். காரணம், இது பொங்கல் நேரம், பொதுமக்கள் அதிகமாக பயணிக்கின்ற காலம். ஆனால் அவர்கள் விடாப்பிடியாக அதே பேச்சு அதே ஒரு க கருத்தை கோரிக்கையை வலியுறுத்தி வருவதனால் அது இப்பொழுது இருக்கின்ற அரசினுடைய நிதிநிலைக்கு இடையே செய்வது சிரமம் என்ற காரணத்தினால் இப்பொழுது செய்ய இயலாது என்பது சொன்னதை அவர்கள் ஒத்துக்கொள்ளாமல் போராட்டத்தில் இறங்கியிருக்கிறார்கள். அவருடைய போராட்டத்தை அவர்களுக்கான உரிமை, அது அவர்கள் உணர்வு ரீதியாக செய்கிறார்கள். அரசு மக்களுக்கான போக்குவரத்தை உறுதி செய்ய வேண்டியது அரசினுடைய கடமை, அதை அரசு செய்கிறது.
சார், தற்காலிக
சார் இப்போ பேச்சுவார்த்தைக்கு ஏதாவது தொடங்குறதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்குங்களா சார்?
எப்பொழுதும் நாங்கள் காத்திருக்கிறோம், அவர்கள் வந்தால் பேசுவதற்கு தயார்.
சார், இப்போ காலி பணியிடங்கள்லாம் நிரப்பாம இருக்கு. அதனுடைய காலி பணியிட நிரப்பத்துக்கான நடவடிக்கை நோட்டிஃபிகேஷன்
அதாவது பத்திரிகை படிக்கிறவங்களுக்கு தெரியும், அரசு விரைவு போக்குவரத்து கழகத்திற்கு பணியிடத்திற்கு விண்ணப்பம் கோரப்பட்டு ஆன்லைன் மூலமாக ஒரு மாதம் காலம் அதற்கான நேரம் அளிக்கப்பட்டு விண்ணப்பங்கள் பெறப்பட்டது.
இப்போ
அந்த விண்ணப்பங்கள் பரிசீலிக்கப்பட்டு அண்ணா பல்கலைக்கழகம் அதற்கு ஒரு எழுத்துத் தேர்வை நடத்தி அதற்கு அதற்கான தேர்வு உரையும் வெளியிடப்பட்டது. அது வெளியிட்ட பிறகு இப்பொழுது நேர்காணல் அழைக்கப்பட்டு நேர்காணல் நடந்து கொண்டிருக்கிறது. பிப்ரவரி முதல் வாரம் வரை அந்த நேர்காணல் செல்ல இருக்கிறது. இத்தனை பேருக்கு ஒரு நேர்காணல் நடத்துகின்ற பொழுது ஒரே நாளில் இதெல்லாம் செய்ய முடியாது. அவர்கள் சொல்வது போல் அது விளையாட்டான விஷயம் இல்லை. ஒரு அரசு நடைமுறையை படி நடக்க வேண்டிய சூழலில் நடந்து கொண்டிருக்கிறது, இன்றைக்கும் நடந்து கொண்டிருக்கிறது. இது பத்திரிகை படிப்பவர்களுக்கு தெரியும், அவர்களுக்கும் தெரியும். ஆனால் தெரிந்தும் ஏன் இந்த கோரிக்கை வைக்கிறார்கள் என்பதுதான் புரியவில்லை.
தற்காலிக ஓட்டுநர்கள் எவ்வளோ பேர் வந்து இப்போ நம்ம பயன்படுத்திருக்கோம்?
அவ எந்த இடத்தில் தேவைப்படுகிறதோ அதுக்கு தகுந்த மாதிரி பயன்படுத்த சொல்லியிருக்கிறோம். பெரும்பாலும் அரசு ஓட்டுநர்கள் நடத்துனர்கள் வந்திருக்கிறாங்க. சில இடங்களில் இந்த போக்குவரத்து வேலைநிறுத்தத்தை அறிவித்திருக்கின்ற சில சங்கத்தை சேர்ந்தவர்கள் வராத இடத்தில் தற்காலிக ஓட்டுநர்கள் பயன்படுத்தப்படுகிறார்கள்.
இன்னைக்கு அவங்களோட கோரிக்கை என்னன்னு கேட்டீங்கன்னா சார், போக்குவரத்து தொழிலாளர்கள் கடந்த ஆட்சி காலத்தில் எங்களோட கோரிக்கை நிறைவேறாம போச்சு.
தமிழக முதல்வர் நாங்கள் நம்பணும். பட் எங்க எங்களை வந்து மூணு வருஷம் எங்களோட கோரிக்கை.
இங்கே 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 இருக்கிற ஓட்டுநர் நடத்துனர்கிட்ட கேளுங்க, கடந்த ஆட்சியில் அவங்களுடைய சம்பள விகிதம் எப்படி இருந்ததுன்னு சீர்குலைக்கப்பட்டிருந்தது. அதை இந்த ஊதிய ஒப்பந்தத்தில் முறைப்படுத்தி பே மேட்ரிக்ஸ் என்ற அடிப்படையில் வழங்கியிருக்கிறார் முதலமைச்சர். ஐந்து சதவீத சம்பள உயர்வு வழங்கியிருக்கிறார். பதினான்காவது ஊதிய ஒப்பந்தம் மூன்றாண்டுகள் பேசி முடிக்க வேண்டியது அதிமுக ஆட்சியில் பேசி முடிக்கவில்லை. மூன்று ஆண்டுகள் கழிந்து அடுத்த ஒன்றரை ஆண்டுகள் கழிந்து ஆட்சி முடிக்கின்ற பொழுதும் பேசி முடிக்கவில்லை. நீங்கள் என்ன கேட்க வேணாம், இங்கே இருக்கிற ஓட்டுநர் நடத்துனர்கிட்ட கேட்டால் அவங்களே தெளிவாக சொல்லுவாங்க. அவர்கள் முடிக்காமல் விட்ட பேச்சுவார்த்தையை முடித்து எந்த போராட்டமும் இல்லாமல் பே மேட்ரிக்ஸ் வழங்கப்பட்டது. எந்த பே போராட்டமும் இல்லாமல் ஐந்து சதவீத சம்பள உயர்வு வழங்கப்பட்டது. அதே போல் முத்தமிழறிஞர் கலைஞர் காலத்திலே இருபது சதவீத தீபாவளி போனஸ் வழங்கப்பட்டது. அதிமுக ஆட்சி காலத்தில் எட்டு சதவீதமாக குறைத்திருந்தார்கள். இப்பொழுது எடப்பாடியும் கோரிக்கை வைக்கவில்லை, யாரும் போராடவில்லை. யாரும் போராடாமலே முதலமைச்சர் அந்த இருபது சதவீத போனஸை மீண்டும் வழங்கியிருக்கிறார். எனவே இதெல்லாம் போராடாமல் எப்படி முதல்வர் செய்தாரோ அதே போல செய்வார். தேர்தல் நேரத்தில் கொடுத்த வாக்குறுதியை நிதிநிலைக்கு தகுந்தபோல் ஒவ்வொன்றாக தொடர்ந்து செய்து வருவதை நீங்கள் அறிவீர்கள். மக்கள் மகளிருக்கான உரிமை தொகை திட்டம் எப்பொழுது எப்பொழுது என்று எல்லாரும் கேட்டுக்கொண்டிருந்தார்கள். நிதிநிலைமையை சரி செய்த பிறகு அதை அளித்திருக்கிறார். அதே போன்றுதான் இது இந்த துறை மாத்திரமல்ல, இந்த துறையை போல பல்வேறு துறையில் இருக்கின்ற பல்வேறு ஊழியர்களுக்கு பல்வேறு கோரிக்கைகள் இருக்கிறது. அந்த கோரிக்கைகளுக்கெல்லாம் எவ்வளவு மொத்தமாக செலவாகும் என்பதை கணக்கிட்டு தான் ஒரு அரசு செயல்பட முடியும். எனவே அதற்கான கால அவகாசத்தை தான் கேட்டிருக்கோம். கொடு முடியாது என்று சொல்லவில்லை. கடந்த அதிமுக ஆட்சி போல மக்கள் விரோத தொழிலாளர் விரோத அரசாக இந்த அரசு இல்லை. எஸ்மா டெஸ்மா சட்டம் கொண்டு இவர்களை யாரையும் நீக்கவில்லை. இரும்பு கரம் கொண்டு போராட்டத்தை அடக்குவோம் என்று யாரும் சொல்லவில்லை. உங்கள் கோரிக்கை நியாயமானது, கேட்கிறோம் என்று சொல்லியிருக்கிறோம். இன்னும் சொல்லப்போனால் உங்கள் கோரிக்கைக்கு நீங்கள் நியாயமாக போராடுங்கள், எங்களுக்கு ஆட்சேபமில்லை என்றும் சொல்லியிருக்கிறோம். எனவே இந்த கோரிக்கை நிதிநிலை சீரான பிறகு, இப்போ நீங்களும் உங்களுக்கே தெரியும், சென்னையில் ஏற்பட்ட மிக்ஜாம் புயலால் ஏற்பட்ட மிகப்பெரிய வெள்ளம், அதே போல் தென் மாவட்டங்கள் தூத்துக்குடி, நெல திருநெல்வேலி மாவட்டங்களில் ஏற்பட்ட வெள்ளம், அதற்கான நிவாரணம் கொடுக்கின்ற சூழல், இந்த சூழலுக்கிடையே தான் நம்முடைய முதல்வர் அவர்கள் ஒவ்வொரு திட்டமாக செய்து வருகிறார்கள். எனவே அதற்கான கால அவகாசம் தேவை.
சார், இப்போ தற்காலிக போராட்டம் வச்சு தான், தற்காலிக ஓட்டுநர் வச்சு தான் இப்போ வந்து பேருந்தை இயக்கிட்டு இருக்காங்க. நாளை நாளை மறுநாள் இந்த போராட்டம் நீடிச்சா பொதுமக்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்துன்ற வகையில் போக்குவரத்து தொழிலாளர் சொல்றாங்க சார். அது உங்க
பா பார்க்க தான் போகிறோம். இன்றைக்கு இப்படி தான் சொன்னாங்க, பேருந்துகள் இயங்கி கொண்டிருக்கிறது. நாங்கள் இயக்க வேண்டும் என்று விரும்புகிறோம். மக்களுக்கான இந்த பேருந்து சேவை வேண்டும் என்று நீங்களும் விரும்புவீர்கள் என்று நினைக்கிறோம். மக்கள் விரும்புகிறார்கள். மக்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பேட்டி எடுத்தீங்கன்னா என்ன சொல்கிறாங்க, எங்களுக்கு பேருந்து ஓடணும், நாங்கள் போய் சேரணும் அப்படின்னு தான் நீங்கள் மக்கள் சொல்கிறாங்க. எனவே மக்கள் எதை விரும்புகிறார்களோ அதை செய்ய வேண்டியது அரசினுடைய கடமை. அதை அரசு செய்து கொண்டிருக்கிறது.
சார், லாஸ்ட் ஆப்பில் கொண்டு வருவீங்களா போராட்டம்
மற்ற அரசு ஊழியர்களுக்கு கவனம் செலுத்துற மாதிரி போக்குவரத்து தொழிலாளர்களுக்கு செலுத்தலன்னு சொல்லி சொல்றாங்க.
மற்ற மற்ற மாநிலங்களில் போக்குவரத்து துறை என்றே பெரும்பாலும் கிடையாது. தமிழ்நாட்டில் தான் இருபதனாயிரம் பேருந்துகளை கொண்ட ஒரு துறை இருக்கிறது. ஒரு லட்சத்தி பன்னெண்டாயிரம் தொழிலாளர் இருக்காங்க. காரணம், முத்தமிழறிஞர் கலைஞர் இப்படி ஒரு துறையை இங்கே உண்டாக்கிய காரணத்தினால். பக்கத்தில் இருக்கிற மாநிலத்தில் மூணு மாதமாக சம்பளமே தெரியல போக்குவரத்து ஊழியர்களுக்கு.
பென்ஷன் என்பதே வந்து தமிழ்நாட்டிலும் கேரளாவில் மாத்திரம்தான் இருக்குது, மற்ற மாநிலத்தில் கிடையாது. இங்கே சம்பளம் ஒன்றாம் தேதியானது கிடைக்கிறது காரணம் மகளிர் உரிமை தொகை, ம மகளிர் கட்டணமில்லா பயணம் என்ற ஒரு திட்டத்தை அறிவித்து அதற்காக ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாயை முதலமைச்சர் அவர்கள் இந்த துறைக்கு, போக்குவரத்து துறைக்கு வழங்குகின்ற காரணத்தினால்தான் ஒன்றாம் தேதி சம்பளம் தரும். அதே போல் பென்ஷன் வழங்கப்பட்டிருக்கிறது. ரிட்டையர் ஆன எம்ப்ளாயிக்கான கிடைக்க வேண்டிய பணப்பலன்கள் கடந்த ஆட்சியில் நிறுத்தியதையும் ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாயை ஆட்சிக்கு வந்தவுடன் நம்முடைய முதலமைச்சர் வழங்கி எல்லோருக்கும் வழங்கப்பட்டிருக்கிறது. கருணை அடிப்படையில் வேலை கடந்த ஆட்சியில் வழங்கப்படவில்லை. எண்ணூறு பேருக்கு மேல் இப்பொழுது வழங்கப்பட்டு அவர்கள் பணியில் இருக்கிறார்கள். கடந்த ஆட்சியில் ஒரு ஓட்டுநர் ஒரு நடத்துனர் கூட பணிக்கு எடுக்கப்படவில்லை. இப்பொழுது இன்டர்வியூ நடந்துகிட்டு இருக்கு. இப்படி போன ஆட்சியில் எதுவுமே நடக்கலை, இந்த ஆட்சியில் நடக்குது. இந்த ஆட்சியில் இது நடந்தது போல் மற்றதும் நடக்கும் என்று தொழிலாளர்கள் உணர்ந்த காரணத்தினால்தான் இன்றைக்கு பேருந்துகளை ஓட்டி கொண்டிருக்கிறார்கள், பேருந்துகளை இயக்கி கொண்டிருக்கிறார்கள். அதே போல் தொடரும்.